அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுப்பா.
நம்மளோட வழிபாட்டு முறையில் பாவனை முறைன்னு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
என்னென்னா, இப்போ ஆண்டாள் வந்து கண்ணனை வந்து கணவனாக காதலனாக நினச்சாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆழ்வார்கள் அந்த மாதிரி நினச்சிருக்காங்க, நண்பனாக கூட நினச்சிருக்காங்க.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு பாவனை யோக வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியப்படுமா?
ஆ சாத்தியப்படாது. ஏன்னா பாவனை பண்ணுற நிலை வரும்போது அவன் ஞானத்துக்கு போயிடுறான் இல்லையா? ஆனால் யோக வழிபாடு வந்து மனித நிலையிலிருந்து யோகத்துக்கு போகிறான். அப்போ அந்த பாவனை வழிபாடு வராது. இப்போ கடவுளை வந்து நண்பனாக கொண்டாடுறான், கடவுளை வந்து காதலனாக கொண்டாடுறான், கடவுளை வந்து கணவனாகவே கொண்டாடுறான், கடவுளை வந்து பிள்ளையாகவே கொண்டாடுறான். இது உச்சக்கட்ட நிலை. ஆனால் அடித்தர மக்களுக்கு அதை கொண்டாட முடியாது. வாயில் ஒன்றா சொல்லலாம், நிஜத்தில் போக முடியாது. ஆனால் அந்த நிலையை அவங்க கொண்டாடுறாங்கன்னா அவங்க போன பிறப்பிலே இறைவனோட உறவாடினவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த பாவனை வரும். சராசரி மனுஷனுக்கு அந்த பாவனை ஞானம் வராது. அதனால சாத்தியப்படாது. சொல்லு.
இப்போ பேரளவில் தான் அது பக்தி மாதிரி இருக்குது, ஆனால் உச்சத்தில் ஞானத்தில் இருக்கிறாங்களா?
ஆமா, மனமில்லாத நிலை. இப்போ ஆழ்வார்கள் இருந்தாங்க, நாயன்மார்கள் இருந்தாங்க, பெருமாளை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க, சிவனை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க, அம்பாளை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க. இது மாதிரி பக்தர்கள் பல வகைகள் இருந்தாங்க. ஆனால் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ரெண்டு பேர் நிலையும் ஒரே நிலை தான். இறைவன்ற பேரை மட்டும்தான் மாற்றிக்கினாங்க. இவரை பெருமாளாக்கினாங்க, அவரை சிவமாக்கினாங்க. ஆனால் ரெண்டு மகான்களுமே ரெண்டு மகான் நிலையிலையுமே மனம் இல்லாதவங்க தான். வீடு கிடையாது. இப்போ ஒரு ராமானுஜர், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் ஒவ்வொரு வாழும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் மனிதன் அதை இவனுக்கு எது உகந்ததோ அதை மட்டும் சிந்திக்கிறான். இவனுக்கு எதிர்ப்பதமாக தான் சிந்திக்கிறதே இல்லை. ராமானுஜர் ஒரு பிராமணன். அவர் வந்து வேதம் படித்தவர். அவருடைய அவதாரமே பெருமாளனுடைய சேஷ அவதாரம் தான், பாம்பு அவதாரம் தான். ஆனால் மனித வடிவெடுத்து வந்துக்கிறாரு இந்த பிறவியில் மகானா மக்களுக்கு நல்ல அறிவை புகட்டுறதுக்காக. திருக்கச்சி நம்பின்னு பூந்தமல்லியில் ஒருத்தர் இருக்கிறாரு.
அந்த திருக்கச்சி நம்பியினுடைய இனம் வந்து செட்டியார் இனம். அவர் வந்து அந்த அவங்க அப்பாவுக்கு 3 பிள்ளைங்க. அவர் வணிக வியாபாரம் தான், மளிகை கடையெல்லாம் அப்போல்லாம் செட்டியார் தானே, இப்போ தானே நாடாருங்க அது இதுன்னு, அப்போல்லாம் செட்டியாருங்க தான் வணிக மளிகை கடை வியாபாரங்கள்லாம் பண்ணுறது.
ஆமாம். ம்.
அப்படி பண்ணி அவங்க அப்பா 2 பிள்ளைங்களும் அவர் கூட உறவாடுறாங்க. ஆனால் திருக்கச்சி நம்பி மட்டும் பூ வாங்கி பூ கட்டி காஞ்சி வரதராஜருக்கு டெய்லி எத்தனை போகிறார் பூந்தமல்லிலேருந்து. அவருடைய பக்தியை மெச்சிய ராமானுஜர் இவருடைய சம்சாரம் சாப்பாடு போடுறாங்க. எங்க வச்சு? வீட்டு உள்ள வச்சு போடல, திண்ணை மேல வச்சு போடுறாங்க திருக்கட்சிக்கு.
திருக்கச்சி. ஆ.
அப்போ திண்ணை மேல சாப்பிட்டுட்டு அவர் போயிடுறாரு. அவங்க அம்மா தண்ணி கூட கொடுக்க மாட்டுறாங்க. ஆனா ராமானுஜர் சொல்றாரு, திருக்கச்சி நம்பி சாப்பிட்ட இலையில சாப்பிட்டா எனக்கு புண்ணியம், அதை சாப்பிட்றதுக்கு முன்னே அந்த இலையை எடுத்துட்டே அப்படின்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரியான தூய்மையான பக்தியில் இருப்பாங்க. அப்போ ராமானுஜர், நான் ஒரு பிராமணன், திருக்கச்சி ஒரு செட்டியாரு, நான் அந்த இலையை தொடக்கூடாது, அந்த இலையில சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சாரா? நினைக்கல. இன்னைக்கு ஒருத்தர் டீ குடிச்சிட்டு ஒரு கிளாஸை வச்சா அந்த கிளாஸை தொட்டு கொடுக்க மாட்டான், எச்சன்றான். ஒருத்தர் தண்ணி குடிச்சிட்டு பாதி தண்ணி கொடுத்தா வாங்கி குடிக்க மாட்டேன்றான். ஆனா அந்நிய ஜாதிகார சாப்பிட்ட இலையில அவ்வளோ பெரிய மகான், அதில் சாப்பிடணும்னு விரும்புறாரு. அப்போ இவரை விட அவர் எவ்வளவு உயர்ந்தவரா இருப்பாரு. ஆனால் திருக்கச்சி நம்பி கூட 2 அண்ணன் தம்பிங்க இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க எங்க இருந்தாங்க? இல்லை, ஒண்ணுமே தெரியாம போயிடுச்சு. ஆனா திருக்கச்சி நம்பிக்கை வந்த இடம் பூந்தோட்டமா ஆக்கி அந்த பூந்தோட்டத்துல விளையிற பூக்களை வந்து பெருமாளுக்கு சாத்துறாரு. அதனால பெருமாளே திருக்கச்சி நம்பிக்கிட்ட நேரடியா பேசுறாரு, ராமானுஜர்கிட்ட கூட பேசல. அந்த திருக்கச்சி நம்பி பூந்தோட்டமா வச்சிருந்தா இன்னைக்கு பூந்தமல்லி பெருமாள் கோயில், திருக்கச்சி நம்பிக்கைன்னு ஒரு கோயில். ஆனா அவங்க அண்ணன் தம்பிங்க பெரிய செல்வந்தனா இருந்தாங்க, ஒண்ணுமே இல்லை, அட்ரஸ் இல்லை, எங்க இருந்தாங்க எங்க இருக்கிறாங்கன்னு ஒண்ணுமே தெரியாம போச்சு. ஏன் சொல்றேன்னா, ஞானம் என்றது அழியா பொருள், அஞ்ஞானம் என்றது அப்பவே அழியக்கூடிய பொருள். 2100 வருஷத்துக்கு முன்ன இருந்த திருவள்ளுவரை பத்தி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஆராய்ச்சி பண்றான். இது மாதிரி ஒரு நூலை எழுத முடியாத, பிழையே இல்லாத வார்த்தைகளா இருக்குது அப்படின்னுட்டு. ஆனால் 2100 வருஷத்துக்கு முன்ன இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஜமீன், எத்தனை ராஜாக்கள், யாரை பத்தியாவது நம்ம பேசுறோமா? ஏன்னா ஞானிகள் எப்பவுமே அழிவதில்லை. அஞ்ஞானிகள் அவன் இருக்கிற வீட்டிலேயே அழிஞ்சிருவான். இதான் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு.
ஒண்ணுமில்லை, இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி எல்லாம் தான் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னா முதல்ல ஓடி நிற்கிறான். மாசோத்திங் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற தீவிர கம்யூனிஸ்டனுடைய தலைவர் மாசோத்திங், சைனாவுனுடைய அதிபர் இருந்து இப்போ மறைஞ்சவர். அவர் தான் சைனாவுனுடைய தந்தை. சைனாவில் ஜமீன்கள் பண்ணையார்கள்லாம் மக்களுக்கு அபீனு கெஞ்சா இதை கொடுத்து மயக்கி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் இலவசம் இலவசம்னு அப்படி தான் மயக்கி வச்சுங்கிறாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த மக்கள் ஒரு விழிப்பு இல்லை. அந்த மாசோத்திங் என்ன பண்றான், இந்த நாட்டை விழிப்புணர்வு உண்டாக்கணும் அப்படின்னு பெரிய புரட்சி பண்றான். புரட்சி பண்ணும்போது எல்லா ஜமீன் எல்லா ராஜாக்களும் சேர்ந்து மாசோத்திங்க பிடிச்சி கொடுங்க, உயிரோட பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, சாவடிச்சு பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிரைஸ் தரோன்னு அலௌன்ஸ் பண்ணுறான். ஒரு இடத்துல மாசோத்திங் என்னோட கூட்டம் நடக்குது. மாசோத்திங் மனைவியும் கூட இருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணிடுறான், அந்த இடத்த தாண்ட முடியாமல் கொளுத்தி விட்டுறான். சப்போஸ் இந்த கூட்டத்தில் மாசோத்திங் இருந்தால் ஒன்று செத்து போட்டோம், இல்லை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கொளுத்தி விட்டுறான். கொளுத்தி விட்ட உடனே எப்படி பிடிச்சிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு மாசோத்திங்க்கு. இங்கேருந்து தப்பிக்கணும். தப்பிச்சு ஓடியாடுறான். ஓடியாந்து இந்த நெருப்பை இவன் தாண்டி நின்றுட்டான். ஆனால் இவன் மனைவி மாட்டிக்கினான் நெருப்பில். மனைவி கத்துறா, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு மனைவி கத்துறா. மாசோத்திங் திரும்பி பார்க்கறான், இவளை காப்பாற்ற போனா நம்ம மாட்டிப்போம், நம்ம மாட்டிக்கினா இந்த உலகத்தை விழிப்புணர்வு உண்டாக்க முடியாது, அதனால ஒரு மனைவி இறந்தாலும் பரவாயில்ல, நம்ம பயணம் பண்ணிடலான்னு அந்த மனைவி அப்படியே விட்டுட்டு போயிட்டான். அவன் தான் மாசோத்திங், இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற தீவிர கம்யூனிஸ்டினுடைய தலைவர். இன்னைக்கு உலகத்தில் சைனா முதல் இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் அந்த மாசோத்திங் தான். அரசியல்வாதினா அப்படி இருக்கணும். போதை பொருள் இலவசம் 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 பண்ணது மக்களை மயக்கி மனசை கெடுத்து ஓட்டுக்காக பேசி கெடுக்கிற மக்கள் விழிப்புணர்வு வராது. அந்த மாதிரி மனசை தூய்மையா வச்சுக்கணும். அப்படி வச்சவன் தான் இறைவனோட போக முடியும். அந்த மாதிரி எந்த செயலா இருந்தாலும் உலகத்துக்காகவே வாழ்ந்தவன் என்னைக்கும் அழிவதில்லை. வீட்டுக்காகவோ உறவுக்காகவும் வாழ்ந்தவன்லாம் அட்ரஸ் இல்லாம போயிடுவான். இது சரித்திரம். பணம் இருந்தது, பகட்டு இருந்தது, பல ஜனங்கள் இருந்தது, ஆனா யாரும் இல்லாம போயிடுவான். யாரும் இல்லாம தனித்து இருந்தான் ஒரு மகான், அவனுக்கு 1000 பேர் அவன் பின்னாடி கூடிடுவான். இதுதான் அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு.
வாழ்க்கை காலையில் ஆரம்பிக்குதுங்க. அங்கே ஹேபிட் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களா?
அவர் காலையில் 3:30லேருந்து 4க்குள்ளே எழுந்துவார்.
எப்படி?
எழுந்துட்டு என்ன பண்ணுவார், எங்களையும் எழுப்பி விட்ருவார்.
எங்களையும் எழுப்பி விட்டுட்டு, டேய் சொம்பு எடுத்துன்னு வாடா அப்படின்னாரு. ஒரு சொம்பு எடுத்துன்னு கூடவே போனோம். கூடவே போனால் அவர் ஒரு டீ சாப்பிடுவார். அங்கே இவருக்குன்னே ஒரு கூட்டம் உக்காந்துக்கும். காலங்காத்தால ஒரு 4 மணிக்கெல்லாம் வருவார். வந்தால் நம்ம எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ வரவங்க எல்லாரும் இவருக்காக உக்காந்துப்பாங்க. போனவொடனே பண்ணுவார், இவர் ஒரு டீ சாப்பிட்டு யார் யார் வராங்களோ எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு. இதுக்கே போது ஒடிஞ்சிடும், 6 மணி ஆகிடும். எப்போ 4 மணிக்கு போனவங்க 6 மணிக்கு தான் ரிட்டர்னு. வரும்போது தான் எங்களுக்கு டீ வரும். டீயில் ரஸ்கோ ஒரு புறையோ அப்போ அதான் கிடைக்கும். பட்டர் பிஸ்கட்லாம் பெரிய பணக்காரங்க சாப்பிட்ற பொருள் இதெல்லாம். அப்போ புறை ரஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் கிடைக்கும். இந்த மாதிரி தான் சாமி காலையில் தொடங்கணும். 4 மணிக்கு ஏந்தாருன்னா அதோட நைட்டு தான் அவர் தூங்குறது. இந்த 6 மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவார், கடகடன்னு குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் கம்பல்சரி படிப்பார். அது வெயிலா மழையா டைம் ஆயிடுச்சா அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஏன்னா எந்நேரம் போனாலும் இவரை சேர்த்துப்பாங்க உள்ள. ஏன் கால் அடிக்கலையே டைமுக்கு வரலையேன்னு கேட்கறதுக்கு அங்கே ஆள் கிடையாது. இவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தது. அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிச்சுட்டு அப்புறம் தான் அவர் வீட்டை விட்டே வெளியே போவார். இது அவரோட ருட்டீனான லைஃப். அதுதான் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சால் அதில் முழுமையாக இருக்கணும். முதல்ல ஆரம்பத்தில் பக்தின்னா பிள்ளைங்களுக்கு தெரியணும். அதனால் எங்களுக்கு மாலை போடுவார். மாலை போட்டு வருஷா வருஷம் ஜனவரி 4ஆம் தேதி திருச்செந்தூர் கோயிலில் நாங்கள் இருப்போம். இது வருஷா வருஷம் நடக்கும். இந்த மாலை போடுறதோடு மட்டும் நிற்கல, அழகும் குத்துவார். நாக்கில் வேல் குத்திக்கிட்டே போவோம், பம்பை உடுக்க அடிச்சுக்கினே போவோம். போய் எது வரைக்கும்னா திருச்செந்தூர் வரைக்கும் போக மாட்டோம். அங்கே இருந்து 1 கிலோமீட்டரில் இன்னொரு கோயில் அம்மன் கோயில் இருக்குது. இங்கே வீட்டில் குத்துனவங்க அம்மன் கோயிலாண்ட போய் அதை விபூதி வச்சு அந்த அழகை எடுத்துருவாங்க. இவ்வளோ முதல்ல பக்தி தெரியணும் பிள்ளைங்களுக்கு. ஆனால் இது தெரியணும்னு அவர் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. போகிற போக்கில் எல்லாத்தையும் விதைச்சினே இருக்கிறான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு அறுவடை ஆகும். அவரோட முடிவாக தெரிஞ்சு தான் தான் வாழ்க்கை எப்படி போகும், எங்கே போய் முடியும்னு அவரோட பிளானிங்கில் தான் இந்த வாழ்க்கையே நடந்தது. இதை இன்னொருத்தர் அவருக்கு டைவர்ஷனே கொடுக்கல. அவர் போன பாதையில் அவர் மட்டுமே முடிவு பண்ணார். யாரும் பொண்டாட்டிக்கும் அதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல, பிள்ளைங்களுக்கும் முடிவெடுக்க அதிகாரத்தை கொடுக்கல. இந்த நாள் வரைக்கும் அவர் சொன்னதை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க ஒரு அடிமை கூட்டம். அப்படி தான் எல்லாரும் இருக்கணும். ஆனால் குடும்பம் அப்படி இருக்காது.
அப்படி இருக்காது.
ஆனால் அதை தான் சொல்கிறது, முடிவில் தெளிவாக இருங்க. புரியுதுங்களா?
ஆத்மா வணக்கம் ஐயா. இதெல்லாம்
ஆத்மாவசம்
ஐயா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எதானா சிகப்பா இன்னொரு எதானா இருந்தால் சொல்லி விடுங்க ஐயா. இன்னைக்கு குரு பூர்ணிமை, ஐயா நம்ம கூட இல்லை, ஆனால் வருத்தம் படக்கூடாது, நமக்குள்ளதான் ஐயா இருப்பாங்க.
இல்லைன்ற வார்த்தையே தப்பு சாமி. இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு.
அதாவது அதான் ஐயா நம்ம நினைச்சாலே ஐயா நம்ம முன்னாடி வந்துடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனாலும் ஐயாவோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஐயாவோட ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். நீங்கள் எதானா சிகப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஐயாவோட ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் சாமி. இதை இன்றைக்கே சொல்லலாமா?
ஐயா தான் கேட்டிருக்கான்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு மனுஷன் நல்லா இருக்கும்போது தைரியமாக சொல்லுவாங்க, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, எப்போ போனாலும் அவங்க தைரியத்தை இழக்கவே மாட்டாங்க, கான்ஃபிடண்ட்டாக பேசுவாங்க. ஆனால் அதுதான் அப்பப்போ சொல்கிறது, உன்னை சோதித்து பார்க்க ஒரு காலம் வரும். அந்த மாதிரி ஐயாவை சோதித்து பார்க்கவும் ஒரு காலம் வந்தது. அது எந்த காலம்னா, நாங்கள் எல்லாம் ஒரு ஓலை வீட்டில் இருந்தோம். ஓலை வீட்டில் இருந்தோம், லைனாக வீடுங்க, 3 லேயராக இருக்கும். ஒரு ஒரு லைன்லேயும் 5 5 வீடு. அன்றைக்கி சனிக்கிழமை, அப்போல்லாம் சனிக்கிழமை ரேஷனில் கிருஷ்ணா ஆயில், அரிசி, பாம் ஆயில் எல்லாம் போடுவாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, அன்றைக்கி ஊற்றுவாங்க. எல்லார் வீட்லேயும் 5 5 லிட்ரு 10 லிட்ரு கிருஷ்ணா ஆயில் இருக்குது, மண்ணெண்ணையும் இருக்குது. எல்லாரும் வாங்கி வச்சிட்டாங்க. கரெக்டாக எல்லாரும் வாங்கி வச்சதுக்கப்புறம் ஒரு 10:30 11 மணிக்கு வீடெல்லாம் எரியுது. வீடெல்லாம் எரியுது. நான் என் பெரியப்பா வீட்டில் மகாபாரதம் பார்த்துன்னு வரோம். மகாபாரதம் அப்போ தான் போவோம், வேறு எதுவும் ப்ரோக்ராம்லாம் கிடையாது. அப்போ அந்த டைம்லலாம் மகாபாரதம் பாட்டு வரோம். கதவை தட்டுறாங்க வேகமாக, வீடெல்லாம் எரியுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. வெளியே வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு கிடந்து. உள்ளே போய் நெருங்கவே முடியல. ஏன்னா வீடு மட்டும் எரியல, ஒரு ஒரு வீட்லேயும் 5 லிட்டரு 10 லிட்டரு மண்ணெண்ணெய் இருக்குது. அது ஃபயர் ஆனோடனே வெடிக்குது. வெடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பொருளை கூட யாரும் கிட்ட போய் எடுக்க முடியல. ஆனால் அவ்வளோ தீச்சரியமாக இருக்குது. நான் ஒரே ஒரு சார்ஜ் மட்டும் தான் போட்டிருந்தேன், மேலே துணி கூட இல்லை. அப்போ போய் முடியுமான்னு பார்த்தா அது வாய்ப்பே இல்லை, எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சு. நாங்களாம் என்ன பண்ணோம், கண்ணை கசக்கி நின்றுக்கிறோம். எங்கள் அம்மா நான் எல்லோரும் நின்றுக்கிறோம். இவர் வராரு. அப்போ தான் 12 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு சைக்கிளில் வராரு. சைக்கிளில் வராரு. வந்து என்ன பண்ணார், வரும்போதே சொல்லிட்டாங்க, அண்ணா இந்த மாதிரி வீடெல்லாம் எரிஞ்சு போச்சுண்ணா அப்படின்னாரு. அப்போ நிதானம் எடுக்கல, கரெக்டாக வராரு. வந்தார், பார்த்தாரு, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சார். சரி ஒன்றும் சரி ஒன்றுமே தேராது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஷோகேஸ் கண்ணாடிலாம் இருக்கும். அந்த கண்ணாடிலாம் உருகி இந்த எம்ஜிஆர் கத்தி சண்டை போட மாட்டார், அந்த மாதிரி கத்தி மாதிரி நீட் நீட்டாக போயிடுது. அப்போ எவ்வளோ மெல்ட்டாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஓழி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனு, அக்காவுக்கு வயசுக்கு வந்த ஃபங்க்ஷன் வைக்கிறோம். அதுக்கு தேவையான மளிகை சாமான்லேருந்து எல்லாம் வீட்டில் இருக்குது. அந்த சத்தத்துக்கு கொடுக்க வேண்டிய காசு, மற்றவங்களுக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டிய காசெல்லாம் வீட்டில் தான் இருக்குது. எல்லாம் கறி கட்டியாக போச்சு, ஒன்றே இல்லை, போட்டுக்க துணி இல்லாமல் நிற்கிறோம். ஆனால் அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே ஒன்று தான் சொன்னார், வா முதல்ல சாப்பிடலாம். யாருக்கு வரும்? வீடு எரிஞ்சு போய்க்குது, அதை பார்த்தா எந்த வேதனையுமே இல்லை. பார்த்தாரு, ஓகே முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, புதுசாலாம் வர வைக்க முடியாது, முடிஞ்சது முடிஞ்சதாகட்டும். எப்படியும் மணி 12 ஆகி போச்சா, பசி இருக்கும் எல்லாருக்கும், முதல்ல வாங்க. அந்த ஒரு நிலமை தான் இன்ன வரைக்கும் பசி இருந்தால் எல்லாருக்கும் போடணும். அதுக்காக தான் இதெல்லாம் பார்த்துக்கணும், சரிங்களா? ஆட்டி படைக்கிறது ஒரு மனுஷனை காலம். ஆனால் அங்கே கூட நான் கலங்க மாட்டேன், நீ எவ்வளோ அடித்தாலும் நான் அடுத்த அடி வைப்பேனே தவிர ஒரு அடி கூட பின்னாடி போக மாட்டேன், சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஞானமும் முக்தியும் கண்டிப்பாக எல்லாருக்கும் சாத்தியம்தான். இது இல்லாமல், இந்த வைராகியம் இல்லாமல் அது சாத்தியப்படாது. கவனம் கவனம் கவனம், சரிங்களா?
சரி, ஆத்ம வணக்கம் ஐயா. అందరికీ ஆத்ம வணக்கம்.